அடுத்து கோட்டீஸ்வரன் எம்பி நேற்று தினம் பார்லிமன்றத்தில் கருத்தொன்றை முன்வைத்தார். இன்றைய தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது. அம்பாறை மாவட்டத்தில் தமிழர்களை படையினரோடு இணைந்து முஸ்லிம் ஊர்காவல் படை படுகொலை செய்தது கவீந்திரன் கோடீஸ்வரன் எம்பி குற்றச்சாட்டு என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது. அம்பாறை மாவட்டத்தில் தமிழர்களின் பூர்வீக இடங்களை, இருப்பை, அடையாளத்தை அடியோடு அழிக்கும் நோக்கோடு இலங்கை படையினரோடு இணைந்து முஸ்லிம் ஊர்காவல் படையான ஜிகாத் தமிழர்களை, tamil மக்களை இனப்படுகொலை செய்தது என குற்றஞ்சாட்டிய தமிழரசு கட்சியின் அம்பாறை மாவட்ட எம்பியான கவீந்திரன் கோடீஸ்வரன் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள வீரமுனையில் நிலத்தை தோண்டினால் மனித எச்சங்கள் கூடுதலாக வரும் எனவும் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த அந்த கருத்துக்கள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேற்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தின் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே செம்மணியில் தமிழின படுகொலை நடந்த விடயங்களை இந்த அரசு ஆராய்கிறது. செம்மணி மனித புதைகுழி தொடர்ந்தும் தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மனித புதைகுழியில் குழந்தைகள் கூட படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். தாயின் வயிற்றில் வைத்து தமிழரின் கருவை கூட அறுத்திருக்கிறார்கள். தமிழின படுகொலை நடந்ததற்கான ஒரு சாட்சியாக இது காணப்படுகிறது. எனவே இந்த தமிழின படுகொலை ஆய்வானது சர்வதேச நியமத்தின் அடிப்படையில் சர்வதேச தேச நாடுகளினுடைய சர்வதேச நீதிமன்றங்களின் ஒத்துழைப்புடன் நடைபெற வேண்டும். ஏனெனில் கடந்த கால அரசுகள் உள்நாட்டு பொறிமுறை மூலம் இந்த விடயங்களை செய்து பொய்யான அறிக்கைகளை தான் வெளியிட்டன. எனவே எமது மக்கள் இவ்வாறான விசாரணைகளை நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். செம்மணி படுகொலை மட்டுமல்லாது தமிழின படுகொலையானது வடகிழக்கு முழுவதும் நடைபெற்றிருக்கிறது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள வீரமுனை படுகொலை, திராய்க்கேணி படுகொலை, உடும்புமலை படுகொலை, மத்திய முகாம் படுகொலை, சத்துருகொண்டான் படுகொலை, அதே போன்று கிழக்கு பல்கலைக்கழக படுகொலை, திருகோணமலை மாவட்டத்தில் நடந்த அதிகளவான படுகொலைகள் தமிழின படுகொலைகள் நடந்தன. எனவே அம்பாறை மாவட்டத்தில் நடந்த படுகொலையானது இலங்கை படையினரோடு முஸ்லிம் ஊர்காவல் படையான ஜிகாத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள் சேர்ந்தே மேற்கொண்டார்கள். தமிழர்களின் பூர்வீக இடங்களை இல்லாமல் செய்து அங்கு வாழ்ந்த tamil மக்களை சிறுவர்கள், பெரியோர், குழந்தைகள் என்று பாராது வயிற்றில் இருந்த குழந்தையை கூட வெட்டி கொண்டார்கள். தனிப்பட்ட ரீதியில் தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கில் செய்யப்பட்ட படுகொலை இவை. எனவே அந்த விடயங்கள் தொடர்பாகவும் அந்த நிலத்தை தோண்டினால் அங்கும் மனித எச்சங்கள் மீட்கப்படும். அது தொடர்பான விடயங்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று கவீந்திரன் கோடீஸ்வரன் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் இது தொடர்பான கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.